உன்னை ரொம்ப காலமா தொடர்ந்து நாங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம்.
நீ எங்க கடைசி வாரிசான ஆக வீரத்தோட தியாக மனப்பான்மையோட போராடி இருக்க. அதுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம்.
அவர் எங்க ரகசியத்தை காப்பாத்தினவர். தலைமை பதவி எங்களுக்கு சும்மா கிடைக்கல, நாங்க சம்பாதிச்சோம்.
நீ உடனே கிட்ட போ. அந்த சாவிய இணைச்சிடு. இத நீ செய்யணுங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விதி.
சார், என்ன காப்பாத்த வந்தியா?
ஏ சாவி
எழுந்துரு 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 எழுந்துரு.
எழுந்துரா.
No. Oh no.
அவன் மிஷின் ஆன் பண்ண போறான். நீ அவனை தடுத்தாகணும். எழுந்துரு.
இருந்து தடுக்க முடியல.
தெரியும்.
இப்போ என் வேலைய காட்டுற.
எதிரியோட குறி பிரமிட் மேல இருக்கு. தாக்குங்க, தாக்குங்க, தாக்குங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம பலம் அதிகமாயிடும்.
நான் டிசெப்டிகானா வாழ்ந்து இது வரைக்கும் ஒரு சின்ன நல்லது கூட செய்யல. நீ எதிர்பார்க்காத சக்தி உனக்கு கிடைக்கும்.
ஜோல், வேலையை ஆரம்பி. அவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணு. காலி பண்ணுங்க.